வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கின்றோம். தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பிரபலமான சீரியல் தான் பாக்கியலட்சுமி. இந்த சீரியலின் இன்றைய எபிசோட்ல பாக்கியா இனியாவை பிடித்து திட்டுகிறார். இனியா சொரிமா ஃப்ரெண்ட்ஸ் கம்பல் பண்ணாங்க, அதனால தான் போனேன் என்று சொன்னதும் ஃப்ரெண்ட்ஸ் கம்பல் பண்ணா உனக்கு அறிவு எங்க போச்சு என்று திட்டுகிறார். நம்முடைய நல்ல நேரம் எதுவும் ஆகல, ராதிகா மட்டும் அங்கு வரலன்னா நீ எங்க இருந்திருப்ப, நாளைக்கு உனக்கு காலேஜ்ல டிசி கொடுத்திருப்பாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா என்று கோபப்படுகிறார். நீ எங்க போனாலும் உன் கூடவே வந்து நீ என்ன பண்றன்னு பார்த்துட்டு இருக்கணுமா, போகக்கூடாதுன்னு சொன்னா நாங்க பழைய ஆளா தெரிவோம், நம்பி அனுப்பி வச்சா இந்த மாதிரி பிரச்சனையை கொண்டு வருவீங்க, நாங்க என்னதான் பண்றது என தலையில் அடித்துக் கொள்கிறார். ஈஸ்வரி எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம் என்று செழியனை திட்டுகிறார். செழியன் நீங்க பயப்படக்கூடாதுன்னு தான் சொல்லாமல் இருந்திருப்பான் என்று எழில் சொல்ல ஈஸ்வரி கோபப்பட்டு ரூமுக்கு சென்று விடுகிறார். மறுபக்கம் வீட்டுக்கு வந்த கோபி ராதிகாவிடம் என்னாச்சு, என்ன பிரச்சனை என்று கேட்க ராதிகா பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருக்க பாக்கியா வீட்டுக்கு கிளம்பி வர கதவு பூட்டியிருப்பதை பார்த்து இனியாவுக்கு போன் செய்கிறார். அதன் பிறகு இனியா போன் சுவிட்ச் ஆஃப் என வருவதை பார்த்து செழியனுக்கு போன் போட்டு விசாரிக்க வெளியே வந்த செழியன் நடந்த விஷயத்தை சொல்ல வீட்டுக்கு வந்த கோபி ராதிகாவை நினைத்து பெருமைப்படுகிறார். பிறகு ராதிகாவுக்கு நன்றி சொல்ல ரூம் கதவை தட்டு ராதிகா திறக்காமல் அமைதியாகவே இருக்கிறார். அடுத்து பாக்கியா தண்ணீரை எடுத்துக்கொண்டு ரூமுக்கு வர அழுது கொண்டிருந்த இனியா கண்களை துடைத்துக் கொண்டு தூங்குவது போல இருக்க பாக்கியா இனியாவின் தலையை கோதிவிட இனியா கண் திறந்து அம்மாவை கட்டிப்பிடித்துக் கொள்கிறார். பிறகு மீண்டும் மன்னிப்பு கேட்க பாக்கியா ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்கன்னா அங்க வேணாலும் போயிடுவியா, நாளைக்கு விஷத்தை கொண்டு வந்து கொடுத்தா கம்பல் பண்ணா குடிச்சிடுவியா என்று திட்டுகிறார். இத்துடன் இன்றைய பாக்கியலட்சுமி சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.